ஹாய், T N P S C தமிழ் தகுதி தேர்வில் கேட்டிருக்க கலைச்சொற்கள் two thousand twenty two and twenty த்ரீல கேட்டிருக்குது கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். First one super computer. Super computer அதோட மீனிங் என்னென்னா மீத்திறன் கணினி. மீத்திறன் கணினி. ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, கிளாக் வைஸ் வலஞ்சுழி. நானோ டெக்னாலஜி நுண் உயிரி மீ நுண் தொழில்நுட்பம். நானோனா ரொம்ப குட்டியாக இருக்குது, மீ நுண் தொழில்நுட்பம். இன்டலெக்சுவல் அறிவாளர். இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் அறிவாளி சொல்லுவோம். ஸோ இன்டலெக்சுவல் அறிவாளர். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. இங்கே கொடுத்துருக்கிறது வந்து எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு, இதுதான் வந்து கரெக்டு. ஸோ மற்றதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கிரியேட்டர், கிரியேட்டர்னா படைப்பாளர். ஸ்கல்ப்சர் சிற்பம். மேனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்து படி. ஸோ இங்கே கரெக்டாக இருக்குது இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு சரியான கலைச்சொல் கான்சனன்ட் மெய்யெழுத்து. கான்சனன்ட் மெய்யெழுத்து. ஸோ இதுலேயும் பார்த்தோன்னா நமக்கு வந்து எல்லாமே ஆன்சர் கொடுத்துருக்காங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கான்வர்சேஷன், கான்வர்சேஷன் மீனிங் என்ன? உரையாடல். பயோடெக்னாலஜி உயர் தொழில்நுட்பம், உயிர் தொழில்நுட்பம் வரும். டிஸ்கஷன் கலந்துரையாடல். ரேஷ்னல் இங்கே கொடுத்துருக்காங்க உயிரி தொழில்நுட்பம். ரேஷ்னல் பகுத்தறிவு, ரேஷ்னல் பகுத்தறிவு. பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். கர்டசி, கர்டசியோட கலைச்சொல் மீனிங் என்னென்னா நற்பண்பு. கர்டசி நற்பண்பு. டெர்மினாலஜி கலைச்சொல். ஸோ டெர்மினாலஜி மீனிங்கே கலைச்சொல் தான். அடுத்து சரியான கலைச்சொல் கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. இப்போ அப்ஜெக்ட் அப்ஜெக்டிவ், அப்ஜெக்டிவ் மீனிங் என்னென்னா குறிக்கோள். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். கான்ஸ்டியூஷன் அரசியல் அமைப்பு. சரியான விடை டாக்குமெண்ட் ஆவணம். டாக்குமெண்ட் ஆவணம். ஸோ இதில் பார்க்கும்போது நமக்கு என்னென்னா கில்ட், கில்ட்னா வணிகம், பேட்டன்ட் காப்புரிமை, இரிகேஷன் பாசனம். ஸோ நம்ம ஒன்று பார்க்கும்போது வந்து மற்ற மீனிங்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். தவறான கலைச்சொல். ஸோ இங்கே கொடுத்தது ராங் எதுன்னு கேட்குறாங்க. பஞ்சுவேஷன் விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க, தவறு. அவேர்னஸ் தான் விழிப்புணர்வு வரும். பஞ்சுவேஷன் நிறுத்த குறியீடு வரும். இப்போ லீடர்ஷிப் தலைமை பண்பு correct. Member of legislative assembly M L A சொல்லுவோம்ல, அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர். ஈக்விஸ்ட்ரியன் குதிரை ஏற்றம். ஏ பி அண்ட் டி வந்து கரெக்டாக இருக்கு. சேட்டலைட், சேட்டலைட் செயற்கைக்கோள். பேடி, பேடி நெற்பயிர். பொயட், பொயட் யாரை சொல்லுவோம்? கவிஞர். அடுத்து இங்கே ஒரு பழமொழியை கொடுத்து கேட்டிருக்காங்க. Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும்.
Next one earthworm. So எர்த்வார்ம்ன்றது இங்கே தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. எர்த்வார்ம் எப்படி வேணால் கொடுக்கலாம். ஓகேவா? எர்த்வார்ம் நாங்கள் நாங்குல் புழு, நாங்குல் புழு. ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. Passenger name record, passenger name record பயணியர் பெயர் பதிவு, பயணியர் பெயர் பதிவு. இரிகேஷன் பாசனம், இரிகேஷன் பாசனம். பப்பட்ரி, பப்பட்ரினா பொம்மலாட்டம், பப்பட்ரி பொம்மலாட்டம். நெக்ஸ்ட் ஒன் கிளீனர், கிளீனர் துப்புரவாளர், கிளீனர் துப்புரவாளர். Indian Penal Code I P C, Indian Penal கோடுனா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். ஆக்ரோனமி உழவியல், ஆக்ரோனமி உழவியல். ஈக்குவாலிட்டி சமத்துவம், ஈக்குவாலிட்டி சமத்துவம். டார்னடோ சூறாவளி, டார்னடோ சூறாவளி. நெக்ஸ்ட் நமக்கு வந்து மேட்ச் ஷீட்டில் கேட்டிருக்காங்க கண்ணியம். கண்ணியம்னா அதோட மீனிங் தமிழ் கலைச்சொல் என்ன? டிக்னிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம் ப்ரீச் பண்ணுறது ப்ரீச்சிங். கொள்கை doctrine. Three four two one. Next one அடுத்து பாருங்கள், மேட்ச் தான். டாக்டரேட், டாக்டரேட் நாங்கள் பார்த்து இது டாக்டரேட். டாக்டரேட்னா முனைவர் பட்டம். கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். Three four one two. பாசன தொழில்நுட்பம். ஸோ தமிழில் கொடுத்துட்டு இங்கிலீஷில் என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இரிகேஷன் டெக்னாலஜி, பாசனம்னா இரிகேஷன், தொழில்நுட்பம் டெக்னாலஜி, இரிகேஷன் டெக்னாலஜி. சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. ரிஃபார்ம், ரீஃபார்ம் சீர்திருத்தம், ரீஃபார்ம் சீர்திருத்தம். சர்ச் இன்ஜின் தேடு பொறி, சர்ச்னா தேடுதல், இன்ஜின்னா பொறி. அப்போ சர்ச் இன்ஜின் தேடு பொறி. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம், சொத்து மாற்று சட்டம். வாயேஜ் கடற்பயணம், வாயேஜ் கடற்பயணம். நாட்டிக்கல் மைல் கடல் மைல், நாட்டிக்கல் மைல் கடல் மைல். ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி, ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் முறி. நெக்ஸ்ட்டு ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம், ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம். கிளியர் இன்கம் தெளிவான வருமானம், கிளியர் இன்கம் தெளிவான வருமானம். மேட்ச் it அகழாய்வு, அகழாய்வு எக்ஸ்கவேஷன், அகழாய்வு எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராஃபி, கல்வெட்டியல் எபிகிராஃபி. பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். புடைப்பு சிற்பம் எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர், புடைப்பு சிற்பம் embossed sculpture. Four one two three.
நெக்ஸ்ட் மீடியா ஊடகம், மீடியா ஊடகம். மிசைல் ஏவுகணை, மிசைல் ஏவுகணை. இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ரானா இன்ன உள்ளே, அகச்சிற சிவப்பு கதிர்கள், ரேஸ் கதிர்கள். காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு, காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. டிராபிக்கல் ஜோன் வெப்ப மண்டலம், டிராபிக்கல் ஜோன் வெப்ப மண்டலம். எர்த்வார்ம், எர்த்வார்ம் நாங்கூழ் புழு. மெட்டீரியலிசம் பொருள் முதல் வாதம், மெட்டீரியல்னாலே பொருள் வரும், பொருள் முதல் வாதம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். Four three two one. Lexicon, lexicon பேரகராதி, பேரகராதி. லிட்ரஸி கல்வி அறிவு, லிட்ரஸி கல்வி அறிவு. புரோட்டோகால் மரபு தகவு, புரோட்டோகால் மரபு தகவு, புரோட்டோகால் சொல்லுவோம் மரபு தகவு. சப்சிடை நல்கை, சப்சிடை நல்கை. விரிட்ஸ் சட்ட ஆவணங்கள், விரிட்ஸ் சட்ட ஆவணங்கள். ஆக்ரோ இண்டஸ்ட்ரி வேளாண்மை தொழில், ஆக்ரோ இண்டஸ்ட்ரி வேளாண்மை தொழில். ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். நெக்ஸ்ட் ரிலிஜியன், ரிலிஜியன் சமயம். சேரிட்டி ஈகை. சிம்பிளிசிட்டி எளிமை. சின்சியாரிட்டி வாய்மை. Three one four two. Conveyor belt ஊர்த்தி பட்டை, கன்வேயர் பெல்ட் ஊர்த்தி பட்டை. விண்டோஸ் பலகனி, விண்டோஸ் பலகனி. சரியான இணை லெக்சிகோகிராஃபி அகராதியல், லெக்சிகோகிராஃபி அகராதியல். ஸோ இங்கே மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. எபிகிராஃப் கல்வெட்டு வரும். பிக்டோகிராஃப் வந்து என்ன வரும்? சித்திர எழுத்து வரும். ஆர்டிகுலரி ஃபோனட்டிக்ஸ் ஒலியன் வராது, ஒலி பிறப்பியல் வரும். ஸோ இங்கே தவறாக இருக்குது. ஃபோனிம் தான் ஒலியன், ஃபோனிம். ஸ்ட்ராம் புயல், ஸ்ட்ராம் புயல். என்டர்பிரினர் தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கட கலப்படம். ஃபெரிஸ் பயணப்படகுகள். கமோடிட்டி பண்டம். Answer four three two one. Next one excavation, excavation அகழாய்வு. அடுத்து மேட்ச் it. Myth, myth தொன்மம். எஸ்திட்டிக்ஸ் அழகியல் ஆர் முருகியல் வரும். டெர்மினாலஜி கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள். Three one four two. அடுத்து சரியான இணையை கண்டறி. இங்கே கொடுத்துருக்கிறதுலே சரியான இணை ரினைன்சஸ் மறுமலர்ச்சி. So Renaissance left hand side அதே தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் தான் வேறு வேறு நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகியல் முருகியல் ரெண்டுமே ஏஸ்தட்டிக்ஸ் வரும். தொன்மம் மித் லாஸ்ட் மேட்சிட்டில் தான் பார்த்தோம். ஸோ ரினைன்சன்ஸ் தான் மறுமலர்ச்சி தான் கரெக்ட் ஒன்.
அடுத்து தவறான இணை சிக்கன் சூப் காய்கறி வடிசாறு. ஸோ சிக்கன் இருக்குது, அப்போ இங்கே சிக்கன் சம்மந்தமாக வேர்டே இல்லை. காய்கறி வடிச்சாருன்னா வெஜிடபிள் சூப் வரும், அதுதான் தவறாக இருக்குது. மிசைல் ஏவுகணை, சலைன் சாயில் கலர் நிலம், காம்பினேஷன் புணர்ச்சி கரெக்டாக இருக்குது. ஆடிட்டர் ஆடிட்டர் பட்டய கணக்கர். அடுத்து தவறான இணை நவீன இலக்கியம். நவீனம்னா நமக்கு என்ன வரணும்னா மாடர்ன், மாடர்ன் வரணும். ஸோ ஃபோக்குன்றது தவறு. செவ்விலக்கியம் கிளாசிக்கல், காப்பிய இலக்கியம் எப்பிக், பக்தி இலக்கியம் டிவோஷனல் கரெக்ட் ஆன்சர். அடுத்து வாட்ஸ்அப். வாட்ஸ்அப் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வேர்டு, அதோட தமிழ் சொல் என்னென்னா புலனம். ஜேர்னலிசம் இதழியல், ஜேர்னலிசம் இதழியல். மீடியா ஊடகம், மீடியா ஊடகம். அடுத்து கலைச்சொல் பொறுத்துக. கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், ஸ்டோனு வருது அக்கல். மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஷரி கருவூலம். Two four one three. அடுத்து தவறான இணை டாக்குமெண்ட் பணம். டாக்குமெண்ட் ஆவணம் தான் வரும், பணம் வராது. கன்சலேட் துணை தூதரகம், பேட்டன் காப்புரிமை, கில்ட் வணிகக்குழு மூணுமே கரெக்டு. அடுத்து சலைன் சாயில் கலர் நிலம். ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். ஏன்ஷியன்னா பண்டைய இலக் இலக்கியம். ஸோ இப்போ நாட்டுப்புற இலக்கியம் என்னென்னா ஃபோக் லிட்ரேச்சர் வரும். செவ்விலக்கியம் கிளாசிக்கல், பக்தி டிவோஷ்னல். நெக்ஸ்ட்டு சரியான இணை டவுன்லோட் ப பதிவிறக்கம். ஸோ இங்கே எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மிசைல் ஏ ஊர்தி வரும், கடல் மைல் தான் நாட்டிக்கல் மைல் வரும். சரி, மிசைல் ஏவுகணை, லான்ச் வெஹிக்கல் தான் ஏவு ஊர்தி, வெஹிக்கல்னால் ஊர்தி வரணும்ல ஏவு ஊர்தி, நாட்டிக்கல் மைல் கடல் மைல். சரியான இணை ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். ரீஜனல்னால் ஒரு வட்டாரத்தில் இருக்கிறத ரீஜனல் சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து மாற்றி மாற்றி கிளாசிக்கல்னால் செவ்வி செவ்விலக்கியம், எப்பிக் காப்பியம், ஏன்ஷியன்ட் பண்டயம். அடுத்து சரியான இணை கன்சலேட் துணை தூதரகம், துணை தூதரகம், இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி, கில்ட் வணிக குழு. ஆடிட்டர் பட்டய கணக்கர், அஃபிடவிட் ஆவண உறுதி ஆணை உறுதி ஆவணம், மீடியா ஊடகம், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, வாலண்டியர் தன்னார்வலர், வாலண்டியர் தன்னார்வலர், கிளைமேட் தட்ப வெப்பநிலை, கிளைமேட் தட்ப வெப்பநிலை, ரேஷனல் பகுத்தறிவு, ரேஷனல் பகுத்தறிவு, டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், கான்சனன்ட் மெய்யெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, வவுல் உயிரெழுத்து, பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம், பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம், தீசிஸ் ஆய்வேடு, தீசிஸ் ஆய்வேடு, கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம், கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம், டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், இன்ஸ்பெக்டர்னா ஆய்வர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். இங்கே சரியான இணை என்ன கேட்டிருக்காங்க? ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஸோ நானோனா ரொம்ப குட்டியாக பார்க்குது, மீனுன் தொழில்நுட்பம்.
அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஸோ இந்த சரியான இணை தவறான கேள்வி அந்த ஆப்ஷன்லேயே தான் நமக்கு வந்து ஆன்சர் இருக்க மாதிரி இருக்கும், ஷஃபிளாக இருக்கும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதோட நமக்கு வந்து கலைச்சொற்கள் கம்ப்ளீட் ஆக போகுது. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், வில்வின் சுழல் காற்று. ஸோ நம்ம இப்போ பார்த்துருக்கிறது என்னென்னா two thousand twenty two to twenty four தகுதி தேர்வில் கேட்டிருக்க கலைச்சொற்கள் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். Thank you.